வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது குழந்தைகள் கருவில் என்னெல்லாம் செய்வார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் பிடிக்காது என்பதில் அதிக அக்கறை காட்டுபவர்கள் அம்மாக்கள். தான் கர்ப்பம் என தெரிந்த உடனே எதை சாப்பிட வேண்டும் எதை சாப்பிடக்கூடாது என்ற குழப்பமும் அவர்களுடைய மனதில் அதிகமாகவே எழதான் தொடங்குகிறது. வேகமாக நடந்தால் அது கருவை பாதிக்குமோ, ஓடினால் கருவை பாதிக்குமோ, ஆடினால் கருவை பாதிக்குமோ என்று குழப்பத்துடன் இருப்பார்கள். அதனால் கருவை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆயிரம் கேள்விகள் அவர்களுடைய மனதில் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். வயிற்றில் தன் பிள்ளையை சுமக்கிறார்கள். ஆனால் அவர்களோ கருவில் பல சேட்டைகளை பத்து மாதம் வரை செய்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள் மருத்துவர்கள். அந்த பத்து மாத காலமும் அவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கருவில் இருக்கும் குழந்தை சிரிக்கும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். கருவில் இருக்கும் குழந்தைகள் சிரிப்பதை நீங்கள் ரசித்ததுண்டா என்று ஒருவேளை நீங்கள் முதல் முதலில் கருவில் இருக்கும் குழந்தையை அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் உதவியுடன் பார்க்கும் பொழுது அவர்கள் சிரிப்பது எவ்வளவு அழகாக இருக்கும் என்று மருத்துவர் தெரிவிக்கிறார்கள். இதனை ரெஃபிலாக்ஸ் ஸ்மைல் என்று இதை அழைப்பார்கள். இதனை காணும் வரம் அனைத்து அம்மாக்களுக்கும் கிடைப்பதில்லையாம். ஃபோர் டி ஸ்கேனின் உதவியுடன் நம்முடைய குழந்தைகள் சிரிப்பதை காண முடியும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். தாயவள் தன்னுடைய கருவில் இருக்கும் குழந்தை இந்த அந்த நிமிடத்தில் அனைவருக்கும் காட்டக்கூடியதாக இருப்பார்கள், வெளியே சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார். இது ஒவ்வொரு வீட்டு கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களின் நடவடிக்கையாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். கருவில் இருந்த குழந்தை உதைப்பதை சந்தோஷத்துடன் அதை தடவி பார்க்கும் பொழுது அதை குழந்தைகள் நன்றாக உணர்கின்றார்கள் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். கர்ப்ப காலத்தில் பதினாறு முதல் இருபத்தைந்து வாரங்கள் வரை அம்மாக்களால் அவர்களின் பிள்ளைகள் உதைப்பதை உணர முடியும். நீங்கள் முதல் முறையாக கர்ப்பமாக இருந்தால் இருபத்தைந்து வாரங்கள் வரையும் கூட குழந்தைகள் உதைப்பதை உங்களால் உணர முடியாமல் போகலாம். இதற்காக கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இரண்டாவது முறையாக கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்றால், அப்படியென்றால் பதிமூன்று வாரங்களில் கூட உங்களுடைய குழந்தை உதைப்பதை உங்களால் உணர முடியும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். குழந்தைகள் வளர வளர அவர்கள் இசையை கேட்க தொடங்குகிறார்கள். இருபத்தைந்து அல்லது இருபத்தி ஆறாவது வாரத்தில் அவர்களின் குரல்களுக்கு செவி சாய்க்க தொடங்கிவிடுவார்கள். இருபத்தைந்து இருபத்தி ஆறு வாரத்தில் அவர்கள் குரலுக்கு நாம் சொல்வதை செவி சாய்த்து கேட்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். ஆனாலும் வயிற்று பகுதிகளில் எக்ஃபோன் வைப்பதை அம்மாக்கள் தவிர்க்க வேண்டும் என்றே மருத்துவர்கள் கூறுகிறார்கள். கருவில் உள்ள உங்கள் குழந்தை பயப்படக்கூடும் என்றும் தெரிவிக்கிறார்கள். கருவில் உள்ள உங்கள் குழந்தையை சத்தமாக புத்தகம் வாசிப்பது, நல்ல கட்டுரை வாசிப்பது, நல்ல சாமி பாடல்கள் படிப்பது, நல்ல பழக்கங்களை கொண்டு வருவது, இதை நன்றாக கவனிப்பார்கள் என்றே தெரிவிக்கிறார்கள். கருவில் உள்ள உங்கள் குழந்தைக்கு சத்தமாக புத்தகத்தை வாசித்து காட்டுவது நல்ல பழக்கம் என்றே மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் படிப்பது புரியவில்லை என்று அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் நீங்கள் படிப்பதை அவர்கள் கருவிலேயே கற்றுக்கொள்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள் மருத்துவர்கள். ஒரு சில வார்த்தைகளை கருவிலேயே அவர்கள் கற்றுக்கொள்கிறார்களாம். அதனால் நல்ல புத்தகங்களை வாசிப்பது நல்ல பழக்கம் என்றே தெரிவிக்கிறார்கள். கர்ப்பமாக இருக்கும் பொழுது அதிக இரைச்சல் உள்ள இடத்தில் நீங்கள் நிற்க வேண்டாம் என்றும், குறிப்பாக துக்கம் நடக்கக்கூடிய வீட்டுகளில் நீங்கள் செல்ல வேண்டாம் என்றும், துக்கம் நடக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டாம் என்பதும் இது தாய் சேய் இருவரையும் பாதிக்கக்கூடியது பாதிக்கக்கூடிய விஷயமாகவே மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். கர்ப்ப காலம் என்பது கடவுள் அளித்த வரமாகவே கூறப்படுகிறது. அதனை மனதில் கொண்டு கருவில் இருக்கும் குழந்தையை நாம் நன்றாக வளர்க்க வேண்டும். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். தெய்வத்தை நம்மால் நேரில் காண இயலாது. ஆனால் நிச்சயம் குழந்தை வடிவில் உங்கள் ஒவ்வொருவர் வீட்டிலும் தெய்வத்தை காணலாம். கர்ப்பமாக உள்ள அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் கர்ப்பத்தில் குழந்தைகள் என்ன செய்வார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.